எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி நேயர்களே, உங்களை இந்த மிக முக்கிய பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய அற்புதம் என்னவென்றால் தாயுள்ளம், பண்பு, அன்பு இவற்றிற்கெல்லாம் நீங்கள் தான் உதாரணமாக திகழ்வீர்கள். அப்படிப்பட்ட உதாரண புருஷனாக, உதாரண புருஷியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சில நிலைகளிலே அற்புதங்களை தரக்கூடிய கிரக நிலைகள். இப்போது உங்களுடைய ஒன்பதாம் நிலையிலே ராகு பகவான் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் ராகு இங்கு பெயர்ச்சி. பத்தாம் இடத்திலே இருந்த ராகு அதோடு குருவும் அங்கிருந்து பல சிக்கல்களை, தொல்லைகளை, இன்னல்களை சந்தித்த உங்களுக்கு மெது மெதுவாக ஒரு முன்னேற்றம் என்பது வரக்கூடிய நிலையில இப்போது இந்த பதிவை முழுவதுமாக கேட்கும் போது உங்களுக்கு எப்படி வாழ்க்கையிலே வெற்றிக்கான பாதைகளை பொறுமையாக கடைபிடித்து வெற்றி அடைய முடியும் என்பதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ராகு பகவான் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம், பயணப்படக்கூடிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் இப்போது உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்து ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று வக்கிரம் பெற்று கண்டக சனி பலன்களையும் சற்று இணைந்தே தரக்கூடிய ஒரு நிலை. இங்கு சில கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை இப்போது சரி செய்து கொள்வதற்கு, சீர் செய்து கொள்வதற்கு உங்களுக்கு பல வாய்ப்புகளை இந்த கிரகநிலை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது செழிப்பை தரக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையாக இருக்கக்கூடியது அகிர் புதன்யா என்ற நட்சத்திரம். ஆழமான அடித்தளத்தை உங்களுக்கு தரக்கூடியது. இந்த பிரபஞ்சம் எது உங்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கின்றதோ அதை உங்களிடம் இருந்து விலக்கி நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே தடை, தாமதம், பிரச்சனைகள் என்று எது ஒன்று இருந்தாலும் அதை உங்களுக்கு காட்டி கொடுத்து அதை உங்களுக்கு புரிய வைத்து அந்த புரிந்த அந்த கஷ்டத்திலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்ற யோசனையும் உங்களுக்கு தந்து அதிலிருந்து மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. காரணம் என்னவென்றால் காலபுருஷ தத்துவத்தின் அமைப்பின்படி இந்த ராகு இருக்கக்கூடியது பன்னிரெண்டாம் ராசி மண்டலம் மீனம், சனி பகவான் இருக்கக்கூடியது பதினோராவது ராசி மண்டலம் வக்ரம் பெற்று பத்தாம் இடத்திற்கான அந்த ஆதாயத்தையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நிலை. ஆகினால் சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியில்தான் ஆட்சி, வக்ரம், மூலத்திரிகோணம். அதே போல் ராகு எங்கு இருக்கிறாரோ அங்கே அவரே ஆட்சி செய்வது போன்ற பலனை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, சனி பகவானை போன்றே பலன் தரக்கூடியவர் ராகு. உங்களுடைய ராசிக்கு மிக பொருத்தமாக உங்களுக்கு இணை துணையாக இருப்பது இந்த ஏழாம் இடத்து அதிபதி, ஆறாம் இடத்து அதிபதி சனி பகவான். ஆகையினால் சனி பகவானால் உயரக்கூடிய பல அமைப்புகளை இந்த கிரகநிலை உங்களுக்கு தரும்.
இது உடனடியாக வந்துவிடுமா என்றால் பொறுமை. எட்டு மாத காலத்திலே மெதுமெதுவாக கட்டமைக்க வேண்டும். செழிப்பை தரக்கூடியது. அதே போல் திருமணமானவர்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் என்றால் இந்த காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிக அற்புத வாரிசாக உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். எதற்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆழமான அடித்தளத்தை இடுவதற்கு உங்களுடைய வாழ்க்கையின் வயதிற்கு ஏற்ப இது சிறந்ததாக இருக்கும். மாணவர்களாக இருக்கும்போது கல்வியிலே ஆழ்ந்த நாட்டம் என்பது இப்போது இருக்கும். புரியாத விஷயங்களையும் அமானுஷ்யங்களையும் புரிந்து, அதாவது அறிவியல் படித்தவர்களுக்கு தெரியும், வேதியியல் படித்தவர், கெமிஸ்ட்ரி படித்தவர்களுக்கு தெரியும். இந்த பிரபஞ்ச விதிகள் எல்லாம் மிக நுட்பமாக ஆராய்ந்து சென்று கொண்டே இருந்தால் ஒரு விடைக்கு மற்றொரு விடை கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த விடைக்கு ஒரு கேள்வி எழும். அதன் பின்பு இப்படி விடை கண்டுபிடித்து செல்லு சென்று கொண்டே இருக்கும் போது கடைசியில் தெய்வம் தான் இதை செய்திருக்கும் என்ற முடிவுக்கு வந்து விடுவார்கள். பல விஞ்ஞானிகள் இதை சொல்லி இருக்கிறார்கள். அப்படி அற்புதத்தை, ஆழமான கட்டமைப்பை இயற்கையின்பால் தரக்கூடிய அற்புத நட்சத்திரம். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? Work life balance, spiritual and material life, இந்த இரண்டிற்கும் இடையே, அதாவது ஆன்மீகம், தெய்வ பக்தியும் பொருள் தேடல் இரண்டுமே சமநிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளை தேடும் போதும் உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான நேரத்தையும் ஒதுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு பின்னர் என்று இருக்கக்கூடிய அந்த அருள் தேவை, இறைவனுடைய அருள் தேவை என்பதற்காக அதற்கான தெய்வ மார்க்கத்திலே இருக்க வேண்டும். சாத்வீகமாக இருக்க வேண்டும். உங்களுடைய எண்ணத்தில் நல்லவை இருக்கும்போது, விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அந்த பாங்கு இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. அதனால்தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கான மிருகம் என்று சொல்லும் போது பசுவை சொல்லுவார்கள். அது என்னதான் செய்தாலும் பாலை தந்து தன்னுடைய கன்றுக்காக அல்ல, இந்த உலகத்திற்காக பல நிலைகளிலே தன்னுடைய வேலையை செய்து உலகம் செழிப்பதற்கு வேலை செய்யும். அப்படி உலகம் செழிப்பதற்கு ஒரு தாயன்போடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இது அற்புதம். உங்களுடைய ராசி மண்டலத்தில இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு தான் அந்த ராகு பயணப்படக்கூடிய நிலையில இருக்கிறது. ஆகையினால் ஒரு சிறு சிறு மாற்றங்கள், தடைகள் இவையெல்லாம் தாண்டி வரும்போது மிகப்பெரிய வெற்றி. உங்களுடைய வேலை தடை தாமதமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதில் ஒரு மாற்று யோசனை செய்தால் வெற்றி என்பது இருக்கும். தண்ணீர் நீர் சார்ந்த வேலைகளில் இருக்கிறீர்கள், கடல் கடல் கப்பல் கட்டுதல் அல்லது கப்பலிலே தொழில் என்றால் மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் சில கஷ்டங்கள் இருக்கும், ஆரம்பத்திலே தடை தாமதம் இருக்கும். மனம் நொந்து போகக்கூடிய செயல்பாடுகள் என்று ஒன்று வந்தால் உடனடியாக ஒரு நல்ல குரு, ஒரு மென்டார், அவருடைய வார்த்தைகளை கேட்டு உடனடியாக தெய்வ பக்தியோடு மீண்டும் முயற்சி செய்யும் போது வெற்றி. வேலை தேடுகிறீர்கள் என்றால் முதல் தடை இருக்கும். அதன் பின்பு தடை கூட தாண்டி, தடையும் தாண்டி மிக மந்த நிலை இருக்கும். அதாவது போட்டது போட்டது போன்று இருக்கிறதே என்ற வருத்தம் கூட வரலாம். ஆனால் எதிர்பாராத மிகப்பெரிய வெற்றியை உங்களுடைய தொடர் முயற்சியின் மூலமாக அடைவதற்கான வாய்ப்புகளை இது தரும். அதற்கு out of the box thinking, அதாவது சாதாரணமான யோசனையை தவிர்த்து, சம்பிரதாய யோசனையை தவிர்த்து வேறு ஒரு யுக்தியை சாத்வீகமாக இருக்க வேண்டும். அதில் சட்டப்படி இருக்க வேண்டும், சட்டத்திற்கு புறம்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். காரணம், எட்டாம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்றிருக்கும் போது சடன் சேஞ்சஸ், திடீர் மாற்றங்கள் இருக்கும். இந்த திடீர் மாற்றங்கள் இரு நிலை, ஒன்று நல்ல நிலை, ஒன்று மோசமான நிலை. நல்ல நிலைக்கான வழியை உங்களுடைய சாத்வீக, அதாவது நல்ல நேர்மையான சிந்தனைகள் மூலமாக, பக்தி சிந்தனைகள் மூலமாக உங்கள் நலன் மற்றவர்களுடைய நலம் ஒத்து இசைந்து இருக்கக்கூடிய அமைப்பில வெற்றியை தந்துவிடும். பதினோராம் இடத்து லாப பயன்களை குரு பகவான் தரக்கூடிய அந்த அமைப்பு. காரணம், குரு உங்களுடைய ராசிக்கு இப்போது பதினோராம் இடத்துல இருக்கிறார். அந்த குரு பகவானுடைய ஆட்சி வீடான மீனத்தில் தான் ராகு இருக்கிறார். ஆகினால் இங்கும் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் காலப்போக்கில மிகப்பெரிய வெற்றியை தருவதுதான் இந்த பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்து குருவிற்கு ஒரு சிறப்பு தன்மை என்ன தெரியுமா? இந்த காலப்போக்கிலே எந்த அளவிற்கு நல்லதை நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நல்ல லாபங்களை, எதை நினைக்கிறீர்களோ அதையே லாபங்களாக உங்களுக்கு சந்தோஷமாக அனுகூலமாக தருவார். தீயவை நினைத்தால் அதையே காலப்போக்கிலே வளர்ச்சி செய்து தீயவையை திரும்ப தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஆகையினால் வெற்றி என்பது வேண்டுமென்றால் சாத்வீக முறைப்படி உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு செவ்வாய்க்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ரதேவ சன்னிதானங்களுக்கு சென்று வேண்டுவது, தினமும் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் தரும். அது மட்டுமல்லாமல் குரு பகவானை வேண்டுவதற்காக பொதுவாக இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் மற்றும் விஷ்ணு கோயில்கள், பெருமாள் கோயில்கள் இருந்தால் அங்கு வேண்டுவதும் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். ஆனால் துன்பம் எப்போது வரும்? பழி உணர்வு, குற்ற உணர்வு, எப்படியாவது யாரையேனும் தள்ளியாவது நாம் அவர் மீது ஏறி நின்று உயரமாக வந்துவிட வேண்டும் என்று நினைக்கும் போதுதான் அந்த அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் தான் தேவையற்றது. சாத்வீக முறையில தெய்வ மார்க்கத்திலே நன்னெறியோடு இருக்கும்போது இந்த எட்டு மாத காலத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். எனது அன்பு கடகராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கடக ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Subscribe, share, like. நன்றி.